வணக்கம் தணிகை. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா ரொம்ப சென்னையோட ஹாட்ஸ்பாட்டான ரெட்ஹில்ஸில் தான். வளர்ந்து வர ரெட்ஹில்ஸில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லா அம்யூனிட்டிஸும் வந்துடுச்சு. எல்லாமே ஒரு அவுட்டர் ரிங் ரோடு எல்லாமே வந்து பாசிபிளாக வந்து நம்ம சைட் நியர்பையே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கல்கட்டா ஹைவே ரோட்லேருந்து ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு 3 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா விளாங்காடுபாக்கம் ஜங்ஷன். அந்த ஜங்ஷன்லேருந்து உங்களுக்கு ஒரு 300 மீட்டர்ஸில் ஸ்டேட் ஹைவேலேருந்து நம்ம வந்துடலாம். ஸோ நம்ம சைட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், கேட்டட் கம்யூனிட்டியாக அழகாக போட்டிருக்கோம். வீடும் கட்டித்தரோம், நல்ல தரமான வீடு வந்து நாங்கள் கட்டித்தரோம். ஸோ இந்த வீடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே 600 ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு அம்யூனிட்டிஸோடு எல்லாமே உங்களுக்கு டபுளும் கட்டித்தரோம், சிங்கிள் பெட்ரூமும் கட்டித்தரோம். ஸோ நல்ல வாய்ப்பு விட்டுறாதீங்க. சென்னை சிட்டியில், அதுவும் நம்ம வந்து சென்னையில் இன்றைக்கி ஒரு கிரவுண்ட் வாங்கினா கோடிக்கணக்கில் ஆகுது. நீங்கள் சென்னை 52 ரெட் ஹில்ஸில் கால் கிரவுண்டு நீங்கள் மனை வந்து நாங்கள் ரொம்ப விலை கம்மியில் தரோம். கீழே வர மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் நம்பரை, மேனேஜர் நம்பரையும் கூப்பிடுங்க. உங்களுக்கு வீட்டுக்கே வந்து ஃப்ரீ சைட் விசிட் கூப்பிட்டு போகிறாங்க. ஸோ நல்ல ஒரு தரமான டாக்குமெண்டேஷன், சென்னையில் நம்பர் 1 இருக்க க்ரோத்தில் இருக்க கம்பெனி தான் நீங்கள் இடம் வாங்க போகிறீங்க உங்கள் பிள்ளைங்களுக்கு. ஸோ நல்ல தரமான சொத்து வாங்கி இன்றைக்கே அவங்களுக்கு கொடுங்க லோ பட்ஜெட்டில். ஸோ கீழே மேலே விவரங்களுக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.